ஒரு குழந்தை பருவத்தில் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது பாட்டி வந்து ஒரு முறுக்கு சுட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சொலவுன்னு சொல்லுவோம், நம்ம தானியங்களை புடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சொலவை வந்து குப்புற போட்டு அது மேலே வந்து அரிசி மாவில் நல்ல ஒரு கை முறுக்கு சுற்றி வைப்பாங்க. அந்த முறுக்கை வந்து இன்னொரு பாட்டி இருந்து அதை எடுத்து சுட்டு அதை வந்து சாயந்தரம் நம்ம பள்ளியிலிருந்து வந்த உடனே அதை வந்து ஒரு தின்பண்டமாக கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த குழந்தைக்கு ரொம்ப வயிறு சரியாக இருக்காது, அவனுக்கு எண்ணெய் பலகாரம் கொடுக்காத, அந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், அவனுக்கு இனிப்பு கொடுக்காத, இந்த பிள்ளை சரியாக வந்து மலம் கழிக்க மாட்டேங்குது, அவனுக்கு நல்லா வாழைப்பழம் கொடு அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க, வீட்டில் இருக்கிற மூத்தவங்க, இப்படி பல பேரும் சொல்கிறது பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இன்றைய சூழலில் குழந்தைகள் எப்படி வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அவர்களுக்கு தின்பண்டங்கள்ங்கிறது வந்து பெரும்பாலும் காலையில் போகிற snack பாக்ஸில் போகுது. பல குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போகிற குழந்தைகள் கையில் எடுத்து செல்லக்கூடிய அந்த சிறு உணவுக்கான ஒரு புட்டியில தான் தின்பண்டம் போகுது. மாலை நேரத்தில் அவர்கள் வரும் பொழுது அவர்களை வரவேற்க வந்து ஒரு பெரியவர்கள், வீட்டு பெரியவர்கள் இருக்க முடிகிறதில்லை. பல நேரங்கள்லையும் கணவனும் மனைவியும் இரண்டு பேரும் பொருளாதார சூழ்நிலைக்காக ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஸோ பள்ளியிலிருந்து முடித்து வரக்கூடிய குழந்தை நேரடியாக செல்வது வந்து அங்கே இருக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டி, ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து அதில் என்ற இனிப்பு இருக்குது அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து தொலைக்காட்சி பெட்டியை ஓப்பன் பண்ணிட்டு அந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே அதில் இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு சாப்பிடணும்னு கூட தெரியாமல், ஏன்னா அந்த குழந்தை நல்ல பசியில் வருது, அதுக்கு வாய்க்கு ருசியான ஒரு பொருள் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்ததுன்னா அதை எடுத்து அதை கொறித்து கொண்டே ஒன்று தொலைக்காட்சியை பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒரு கணினி இருக்குன்னா அந்த மடிக்கணினியை வைத்து கொண்டு அதில் வந்து நல்லா விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த விளையாட்டை பண்ணிக்கொண்டே உணவை சாப்பிடும் பொழுது அவர்கள் உடல் ஆரோக்கியம் மிக கெடுகிறது. அந்த மாதிரி கெட்டு போகிறப்ப தான் பல நோய்கள் வந்து அவர்களுக்கு உடனே உடனே வர ஆரம்பிக்குது. குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி சளி ஏற்படுது, இல்லை நல்ல ஒரு உடல் எடை சரியாக பிடிக்க மாட்டேங்குது, அப்படி இல்லைன்னா ரொம்ப உடல் எடை அதிகமாக இருக்குது, இது மாதிரி ஒரு காரணங்கள் தான் பெரும்பாலான வீட்டில் குழந்தைகளுக்கு மீதான ஒரு பிரச்சனைகள். இப்போ சளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தைக்கு எப்போவுமே நெஞ்சு சளி இருக்குது, மூக்கில் தண்ணி வடியுது, ஏதாவது ஒரு வெளியே ஒரு காற்றோட்டமாக அவன் போயிட்டு வந்துட்டான், இல்லை ஒரு குளிர்ந்த நாளில் மழை தூறல் வந்துடுச்சுன்னா உடனே இந்த குழந்தைக்கு சளி பிடிச்சிக்குது அப்படின்னா அந்த குழந்தையுடைய நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்க குழந்தைகளுக்கு முதல்ல வந்து அடிக்கடி இனிப்பை கொடுக்கக்கூடாது. இனிப்பு வந்து கபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். எந்த விதமான இந்த வெள்ளை சர்க்கரையில செய்யக்கூடிய இனிப்புகளையும் தவிர்த்தரணும். குழந்தைகள்னாலே இனிப்பு மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அப்படி இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு இந்த கருப்பட்டி, பனங்கருப்பட்டியில் செய்த பண்டங்கள் கொடுக்கலாம். அதிரசம்னு செய்வாங்க, அது கருப்பட்டியில் செய்வாங்க, இல்லைன்னா வெல்லத்தில் செய்வாங்க. அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கலாம். கோதுமை மாவில் நல்லா மோதகம் மாதிரி செய்வாங்க, இலை கொழுக்கட்டை செய்வாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்து கொடுக்கலாம். அது இப்பொழுது நிறைய கடைகள்லையும் கிடைக்குது. அந்த மாதிரி வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அதிக எண்ணெய் பசை இல்லாத, ரொம்ப இனிப்பு இல்லாத உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், வீட்டுக்கு போகும்போது போய் நல்லா மில்க் சாக்லேட்டு, கேக்கு, ரொம்ப க்ரீம் கேக்கு அதுதான் வாங்கி போகணும்னு அவசியம் இல்லை. எந்த வீட்டுக்கு போனாலும் பழங்கள் வாங்கிட்டு போகணும். அப்போ தான் அவங்க அடுத்து வெளியே போகும்போது அவங்களும் வந்து பழங்கள் வாங்கிட்டு போவாங்க. குழந்தைகளுக்கு வந்து நல்ல பழங்களை சாப்பிடக்கூடிய ஒரு பண்பாட்டை ஏற்படுத்தணும். இந்த பழங்கள் மீதான கதைகளை வந்து நம்ம சொல்லணும். இந்த ஒரு பழம் வருவதற்கு வந்து அந்த தாவரங்கள் வந்து எவ்வளவு தன்னை தயார்படுத்தி தனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் எடுத்து அதுக்கப்புறம் எதிர்கால சந்ததிக்காக பல விஷயங்களை மண்ணிலிருந்து எடுத்து சேமித்து ரொம்ப வண்ணத்தோட மிக ருசியாக அந்த கனியை வந்து அந்த தாவரம் படைக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு கதை பூர்வமாக ரொம்ப ரசனையோடு அந்த குழந்தைகிட்ட சொன்னோன்னா குழந்தைங்க டக்குன்னு அதை பிடிச்சிக்குவாங்க. ஓ, இந்த வாழைப்பழம் வர்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுதா அந்த வாழை மரம், இந்த மாதுளம்பழம் வர்றதுக்கு இத்தனை முத்துக்களை அதுக்கு மேலே ஒரு இனிப்பை கொடுத்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு அந்த குழந்தை வந்து அதை கதையாக எடுத்துக்கிச்சுன்னா அது மேலே அதுக்கு ஒரு அலாதி பிரியம் வந்துடும். இன்றைக்கு வந்து ஊடகங்களில் வந்து பல பொருட்களை வந்து விநியோகம் பண்ணுறதுக்காக, விற்பனை பண்ணுவதற்காக உடல் நலத்திற்கு கேடு தரக்கூடிய சில உணவுகளை கூட ரொம்ப கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலமாக குழந்தைகளுடைய கண்கள் வழியாக, மூளைகள் வழியாக அந்த ருசியை திணித்து விடுறாங்க. நாம் அதே விஷயத்தை கொஞ்சம் நேரம் செலவழித்து கொஞ்சம் அக்கறைப்படுத்தி இந்த மாதிரி பழங்கள், இந்த மாதிரி கனிகள் இதெல்லாம் வந்து உன்னுடைய உடலுக்கு ரொம்ப நல்லதுப்பா, இதெல்லாம் சாப்பிட்டேன்னா நீயும் நல்ல ஒரு பெரிய கிரிக்கெட் வீரனாக வரலாம், ஒரு பெரிய கால்பந்தாட்ட வீரனாக வரலாம் அப்படிங்கிறத ஒரு கதையோடு எடுத்து சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளும் அதை ஏற்றுக்கொண்டு, எனக்கு நான் இனிப்பு வேண்டாமா, நான் இனிமேல் மாதுளம்பழம் சாப்பிட்றேன், நான் இனிமேல் தினசரி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தாப்புல வந்து உடல் எடை வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளில் ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறையா வந்துருச்சு. சைல்டுஹுட் ஒபிசிட்டி தான் இன்றைக்கு வந்து நீரிழிவு நோய் வந்து ஆசிய கண்டத்துலேயும் ஐரோப்பா கண்டத்துலேயும் அதிகமாக பெருகுவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் குழந்தையில உடல் எடை வந்து ரொம்ப கூடுறது அப்படின்னு சொல்லி சில கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உடல் எடை ஏன் குழந்தையில கூடுதுன்னா இந்த நொறுக்கு தீனிகள், இந்த தின்பண்டங்கள், குறிப்பாக மில்க் சாக்லேட்ஸு, பால் சேர்ந்த இனிப்பு பண்டங்களை அதிகமாக குழந்தைகள் எடுப்பதனால தான். அந்த மாதிரி அந்த பண்டங்களை, தின்பண்டங்களை நம்ம தவிர்த்தாலே குழந்தையில வந்து ரொம்ப ஒபிசிட்டி வராமல் தடுத்துக்கலாம். அப்புறம் எல்லா குழந்தைகளும் நல்லா ஓடி ஆடி விளையாடுவதற்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த குழந்தைகள் வீட்டு மைதானத்திலோ இல்லை பள்ளி மைதானத்திலோ தினசரி ஓரிரு மணி நேரம் விளையாடுகிறதா அப்படிங்கிறத, எவ்வளோ தூரம் படிக்கிறானா இல்லை எவ்வளோ தூரம் வீட்டு பாடம் செய்கிறானா அப்படின்னு நம்ம அக்கறையோடு கேட்குறோமோ அதே அளவுக்கு அவன் நல்லா விளையாடுகிறானா, எந்த விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறான், அந்த விளையாட்டில் அவனை சேர்த்து விட்டு அவனை நல்லா உற்சாகப்படுத்தி அந்த விளையாட்டில் நம்ம கைதட்டி ஆர்ப்பரித்தோம்னா அதனோடு சேர்ந்து அவனுடைய உடல் ஆரோக்கியம் வந்து மிகச் சிறப்பாக வரும். சில குழந்தைகள் என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை கூடாது.
இல்லை சார், எனக்கு எது வேணா கேட்டாலும் எனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காது அப்படின்னு சொல்லி தவிர்ப்பாங்க. அதுக்கு வந்து பெரும்பாலான காரணம் உடல்நல காரணம் இருக்காது, மனம்தான் காரணமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு நிறைய நேரம் சொல்லி, அதுக்கு ஏதாவது கதைகள் சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களோடு தொடர்பு படுத்தி, அந்த குழந்தையவே வணிக கடைகளுக்கெல்லாம் கூட்டு போய், காய்கறி கடைகளுக்கு கூட்டு போய், நீ இந்த வெண்டைக்காயை எடுப்பா, நீ இந்த காய்கறியை எடு, இது எப்படி இந்த கத்திரிக்காய் எவ்வளோ தூரம் உடலுக்கு நல்லது, இந்த வெண்டைக்காய் எவ்வளோ தூரம் நல்லது, நீயே எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லி அவர்களை தேர்ந்தெடுக்க சொல்லணும். அடுத்தாப்புல அந்த காய்கறிகளை சாப்பிடும் பொழுதும் அவர்களுக்கு இது உடலுக்கு உனக்கு எந்த விதமான சத்தை கொடுக்கிறது, நீ முருங்கைக்காய் நிறைய சாப்பிட்டேன்னா அதில் இருக்க விட்டமின் ஏ உன் கண்களுக்கு நல்லது, அதில் இருக்க இரும்பு சத்து வந்து உன் உடலை உறுதியாக்கும் அப்படிங்கிற கருத்துக்களை இந்த குழந்தைகிட்ட சாப்பிடும்போது சொல்லணும். இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதோடு சேர்த்து சரியாக சாப்பிடலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பசித்தீயை தூண்டக்கூடிய ஒரு பஞ்ச தீபாக்னின்னு சொல்லுவாங்க. 5 விஷயத்தை: சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம். இந்த 5 சாதாரணமாக எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இந்த 5ஐயும் வந்து நல்லா வறுத்து பொடி செய்து வச்சுக்கிட்டு அந்த பொடியை வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து தேனில் குழச்சி சாப்பாட்டுக்கு முன்னாடி கொடுத்தோம்னா நல்லா குழந்தைக்கு பசி உண்டாகும், நல்ல ஜீரணம் வரும். அது இருக்கும் பொழுது நல்ல பசி உண்டாகும். அந்த பசி உண்டாகும் போது இந்த விஷயங்களை எல்லாம் கொடுத்தோம்னா குழந்தையோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தை பருவத்தில் நம்ம அக்கறையோட மெனக்கடலோட நல்ல விஷயங்களை உணவு கலாச்சாரத்தை அவர்கள்ட்ட கொண்டு போனோம்னா எதிர்காலத்தில் அந்த குழந்தை மிகச்சிறந்த உடல் ஆரோக்கியத்தோடு வளர்வார்கள்.